அது அநியாயமான முறையில் எடுப்பதற்காக உண்ணுவதற்காக வேண்டி அது தவறு என்று நீங்கள் தெரிந்திருந்தும் கூட அதற்குரிய வாய்ப்பை பெறுவதற்காக அதிகாரிகளை அணுகாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, 1400 வருடங்களுக்கு முன்னால் இறக்கப்பட்ட இந்த வசனத்திலே அல்லாஹ் முதலாவதாக சொல்கிறான், உண்ணுகின்ற எங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி நாங்கள் சாப்பிடுவதற்கான சம்பாத்தியங்களை நாங்கள் தேடுகின்ற விதத்தில் அந்த உணவை ஹலாலான முறையில் ஆக்கிக் கொள்ள வேண்டும், தவறான முறையிலே சம்பாதித்து உண்ண வேண்டாம் என்று அல்லாஹ் தடை செய்துவிட்டு இன்னொரு செய்தி என்ன சொல்கிறான் என்றால், அதிகாரிகள் வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய செல்வாக்கு இருக்கக்கூடியவர்களிடத்திலே நாங்கள் ஒரு பொருளை அநியாயமாக அபகரிப்பதற்காக வேண்டி அநியாயமான முறையை பெற்றுக்கொள்வதற்காக அவர்களிடத்திலே நீங்கள் சென்று இப்படியாகவும் நடக்கக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தமட்டில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக, அதாவது நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையின். ஹலால் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது, ஹராம் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. எல்லாவற்றையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டுமே ஹலால் ஹராம் என்ற அந்த அடிப்படைகளை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு தொடர்ந்து சொல்கிறார்கள், வபைனஹுமா உமூருன் முஸ்தபிஹாத். அந்த இரண்டுக்கு மத்தியில் ஒரு சில விடயங்கள் மாத்திரம் அவைகள் சந்தேகத்துக்கிடமான அதிலே தெளிவு இல்லாத விடயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே எங்களுடைய பொருளீட்டல் முறைகளிலே நாங்கள் சம்பாதிக்கின்ற அந்த சம்பாத்தியத்திலே ஹலாலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்தியிருக்கிறான். அந்த ஹலாலை நாங்கள் தேடி அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் செயலாற்ற வேண்டும். எனவே தான் பொதுவாகவே இஸ்லாத்தை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு வியாபார துறைகளிலேயும் தடை செய்யப்பட்ட முறைகள் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முறையிலே சென்று விட்டால் இது பாவம், இந்த முறையிலே நீங்கள் அதாவது பணங்களை சம்பாதித்து விட்டால் இது பாவம், இவற்றுக்கு அல்லாஹ்விடத்திலே தண்டனை இருக்கிறது. ஒரு சில சம்பாத்திய முறைகளுக்கு அல்லாஹ் கடுமையான தண்டனைகளை கூட வைத்திருக்கிறது. காரணம் என்ன? சமூகத்திலே அதே போன்று சமுதாயத்திலே அடுத்தவருடைய உரிமைகள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும், அநியாயமான முறையிலே அவற்றை அபகரிக்க கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சட்ட வரையறைகளை வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த சோழே, எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய இந்த சட்ட திட்டங்கள், இந்த பொருளீட்டல், இந்த சம்பாத்திய, இந்த தொழில் உத்தியோகங்களிலே எப்பொழுதெல்லாம் இந்த தடைகள் எல்லாம் மீறப்பட்டு இவற்றையெல்லாம் கணக்கெடுக்கப்படாமல் செயல்படுத்தப்படுமோ அந்த நேரத்திலே உண்மையிலே அந்த அவ்வாறு அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய மக்கள் அவர்கள் ஒன்றை அவர்கள் நாவினால் சொல்லாவிட்டாலும் செயல் ரீதியாக என்ன சொல்கிறார்கள், அல்லாஹ் ஹராமாக்கியவற்றை நாங்கள் ஹலாலாக தேடிக்கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் ஹராம் என்று தடுத்தவைகளை எமது சொந்த தேவைகளுக்காக வேண்டி நாங்கள் ஹலாலாக்கிக் கொள்கிறோம் என்பதை போன்று செயலாற்றிக் கொண்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் ஹதீதிலே எடுத்து சொல்லும் பொழுது சொல்கிறான், லகத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத், நாங்கள் ரசூல்மார்களை தெளிவான சான்றுகளோடு அனுப்பியிருக்கிறோம். அத்தாட்சிகளோடு தெளிவான சான்றுகளோடு அந்த ரசூல்மார்களை அனுப்பியிருக்கிறோம். வஅன்சல்னா மஅஹும் அல் கிதாப வல் மீசான லியகூமன் நாஸ பில் கிஸ்த். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அவர்களோடு இந்த வேதத்தையும் கொடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, மனிதர்கள் நீதியை கொண்டு சரியானவற்றை கொண்டு நிலைத்திருப்பதற்காக வேண்டி அளவுகோலையும் இறக்கி வைத்திருக்கிறோம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தின் ஊடாக எங்களுக்கு சொல்லித் தருகிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கென்று ஒழுங்கை, சட்டத்தை, நீதத்தை எங்களுக்கு கற்பித்து தந்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே நாங்கள் எப்பொழுது எமது செயல்பாடுகளில் இறங்குவோமோ, எம்முடைய தொழில்களிலே, எங்களுடைய சம்பாத்தியத்திலே அந்த அடிப்படையிலே பேணுவோமோ, அந்த நேரத்திலே தஹக்கத்தில் ஹயாத்து தய்யிபா, அந்த நேரத்தில் தான் உலகத்திலே நிம்மதியான மனமான ஒரு வாழ்க்கை உறுதிப்படுத்தப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது இந்த முறைக்கு மாற்றமாக தில்லு முள்ளாடப்படுமோ, பணங்களை சம்பாதிக்கின்ற வழிகளிலே தவறான வழிகள் பேணப்படுமோ, ஏதோ பணம் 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 என்ற சிந்தனையோடு மறு உலக வாழ்க்கையுடைய சிந்தனை இல்லாமல் எப்பொழுது மனிதன் அந்த நிலைமைக்கு தள்ளப்படுகிறானோ அவனிடத்திலே ஹராம்களால் பேணப்பட மாட்டாது, அவனிடத்திலே அநியாயத்தை பற்றிய சிந்தனை இருக்க மாட்டாது, அடுத்தவருடைய சொத்து, அவர்கள் அடுத்தவருடைய உரிமைகள் அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனை இல்லாமல் பணத்தை தேடுவதிலேயே முழுமூச்சாக செயல்படக்கூடிய விதத்தை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, இதிலே மிக முக்கியமான ஒன்றுதான் இன்று சமூகத்திலே சமூக கேடாக சீர்கேடாக காணப்படக்கூடிய, அது மாத்திரமல்ல பண்பு சார்ந்த நோய்களிலே மிக மோசமான நோயாக வர்ணிக்கப்படக்கூடிய சமூகத்துக்கும் மார்க்கத்துக்கும் வாழ்க்கைக்கும் மிகவும் மோசமான நிலைமையை தள்ளக்கூடிய ஒன்று இருக்கும் என்று சொன்னால், இன்று சமூகத்திலே மலிந்திருக்கக்கூடிய இந்த லஞ்சத்தை எடுத்துக்கொள்ளலாம். அன்பான சோலே, இன்று லஞ்சம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு இன்று எத்தனையோ இடங்களிலே பார்க்கிறோம். அப்படியே அது வேரோடு கிடக்கின்ற, அதாவது எங்கு பார்த்தாலும் ஒரு விடயத்தை செய்வதாக இருந்தால் அங்கே லஞ்சத்தை கேட்கக்கூடியவர்களும் லஞ்சத்தை கொடுக்க வேண்டிய நிலைமைக்கும் இன்று மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பான சோலே, எப்பொழுதெல்லாம் இந்த நிலைமைக்கு மக்கள் செல்வார்களோ அந்த நேரத்திலே அமானிதம் பேணி பாதுகாக்கப்படாமல் அமானிதங்கள் வீணாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும். அதே மாத்திரமல்ல, தஅதீலுல் வாஜிபாத், எந்தெந்த கடமைகளை எல்லாம் மக்கள் செய்ய வேண்டிய பொறுப்பில் இருக்கின்றார்களோ அந்த பொறுப்புகள் எல்லாம் வீணாக்கப்பட்டு கொண்டு அந்த பொறுப்புக்காக செய்யாமல் லஞ்சத்துக்காக பணத்தை கொடுத்தால் தான் செய்ய முடியும் என்ற ஒரு நிலைமைக்கு மக்கள் மாறிவிடுவார்கள். அதே போன்று உடன்படிக்கைகள், வாக்குறுதிகள் எல்லாம் அப்படியே கீறி கிழிக்கப்பட்டு அவற்றை நிறைவேற்றப்படாமல் லஞ்சம் கொடுக்கப்பட்டால் தான் செய்யப்படும் என்ற நிலைமைக்கு அந்த விடயங்கள் எல்லாம் மாறி சமூக சீர்கேடுக்குள்ளே மக்கள் செல்வதற்கான பிரதானமான நிலைமைக்கு இந்த லஞ்சம் இருந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பான சகோதரர்களே, லஞ்சம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பல வழிகளிலே நாங்கள் நினைக்காத பல்வேறு வழிகளிலே இன்று மக்களுக்கு மத்தியிலே புரையோடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒன்றுதான் இந்த லஞ்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. யாரிடத்திலே அந்த லஞ்சத்துக்கு வரைவிலக்கணமாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள் எதை தெரியுமா? ஒவ்வொரு மனிதனும் எந்த விடயத்திலே, அதாவது அவனுக்கு தேவையான விடயத்தை பெற்று கொள்வதற்காக, முறையாக பெற்றுக் கொள்வதற்கு முடியாமல் யாரெல்லாம் பணத்தை கேட்கின்றார்களோ, பணத்தை கொடுக்கின்றார்களோ, முறைகேடாக ஒன்றை அனுபவித்துக் கொள்வதற்காக, எடுத்துக் கொள்வதற்காக பணத்தை கேட்பதும் பணத்தை கொடுப்பதும் இதுதான் லஞ்சம் என்பதற்கு வரைவிலக்கணம் சொல்லியிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு பார்க்கின்றோம் அரசியல் ரீதியாக மாத்திரமல்ல, சொந்த சொந்த விடயங்கள் கூட, தனியார் சம்பந்தப்பட்ட விடயங்கள் கூட நிறைய லஞ்சம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு இன்று பார்க்கின்றோம். அன்பான சகோதரர்களே, எமது நாட்டை எடுத்துக்கொண்டாலும் கூட இன்று பல வழிகளிலே நாங்கள் பார்க்கலாம். எத்தனையோ செயல் திட்டங்கள் எமது நாட்டுக்கு முன்னேற்ற வழிகள் நிறைய இருக்கின்ற பொழுதும் அந்த வழிகள் எல்லாம் தடைப்படுவதற்கு மிக முக்கியமான ரெண்டு காரணங்கள் தான். ஒன்று லஞ்சம், இரண்டாவது ஊழலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் மட்டத்திலே நாங்கள் நோக்கின்ற பொழுது எமது நாட்டுக்கு வர வேண்டிய எத்தனையோ பொருளாதார வளர்ச்சிக்கான முன்னேற்றத்துக்கான எத்தனையோ பண உதவிகள் எல்லாம் அங்கே அநியாயமாக ஊழல் மூலமாகவும், அது மாத்திரமல்ல அப்படியான பதவிகளில் இருக்க வேண்டியவர்கள் பொறுப்பானவர்கள் இல்லாமல் லஞ்சத்தின் மூலமாக அதற்கு தகுதியற்றவர்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு இப்படியான மோசமான நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பான சகோதரர்களே, எனவே இவற்றை விட்டு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே தெளிவாக பல இடங்களிலே இப்படியான தவறான விடயங்களை விட்டும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அல்லாஹ் சொல்கின்றான். பொதுப்படையாக அல்லாஹ் தஆலா சூரத்துல் மாயிதாவுடைய ஆரம்ப வசனங்களிலே ஒன்றில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா நல்ல விடயங்களுக்கு நீங்கள் அதே போன்று தக்வா சம்பந்தமான விடயங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். வலா தஆவனு அல் இஸ்மி வல் உத்வான், நீங்கள் பாவத்துக்கும் அத்துமீறி செயல்படக்கூடிய தவறான விடயங்களுக்கும் நீங்கள் உதவியாக இருக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்திலே சொல்லும் பொழுது, அதாவது உங்களுடைய ஆரம்பத்தில் ஓதி காண்பித்ததை போன்று உங்களுடைய பணங்களை மோசமான முறையிலே நீங்கள் அநியாயமான முறையிலே கொடுத்து, அதாவது அநியாயமான முறையிலே நீங்கள் பணங்களை ஈட்டிக் கொள்வதற்காக தவறான முறைகளை கையாள வேண்டாம் என்பதாக கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே எங்களுக்கு தெரியும், அதாவது லஞ்சங்களை கொடுத்து எங்களுடைய உரிமைகள் இல்லாத விடயங்கள், எங்களுக்கு அவசியம் இல்லாத விடயங்களை, எங்களுக்கு பெற தகுதியற்ற விடயங்களை கூட சில நேரங்களிலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி லஞ்சத்தை கொடுக்கின்றோம். எங்களுடைய உள்ளம் இது தவறு என்பதை உணர்ந்து கொண்டே அதை செயல்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்லி காட்டுகிறார்கள், வல் பிர் ஹுஸ்னுல் ஹுல்க், ஒரு மனிதன் செய்கின்ற நன்மை எது தெரியுமா? அவனிடத்தில் இருக்கின்ற நல்ல பண்பாக இருக்கிறது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். நட்பண்பு தான் ஒரு மனிதத்தில் இருக்க வேண்டிய நல்ல குணம், அது குணம் தான் ஒரு நல்ல காரியமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு பாவத்துக்கு ரசூலுல்லாஹ் வரைவிலக்கணம் சொல்கிறார்கள். பாவம் என்றால் எது தெரியுமா? மாஹா கஃபி நஃப்ஸிக வ கரஹ்த அன் யத்தலி அலைஹின் நாஸ். நீ ஒரு விடயத்தை செய்கின்றாய், அந்த பாவம் எப்படி இருந்தால் அந்த விடயம் எப்படி தெரியுமா? அந்த விடயத்தை நீ மனதிலே வெறுத்து கொண்டு செய்கிறாய், அதை நீ வெறுப்போடு தான் செய்கிறாய். அதே நேரத்தில் மக்கள் பார்த்துவிடக் கூடாது என்று ஒளித்து ஒளித்து செய்கிறாயா, அது ஒரு பாவம் என்று சொல்ல சொன்னார்கள். இன்று பார்க்கின்றோம் தானே, யாருக்கும் தெரியாமல் லஞ்சம் கொடுப்பார்கள், யாருக்கும் தெரியாமல் அதாவது சில உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்காக அதற்கு தகுதியானவர்களை தட்டிவிட்டு அந்த இடத்துக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி பணத்தை கொடுத்து அல்லது செல்வாக்கை பயன்படுத்தி பல்வேறு வழிகளிலே அவரை பிடித்து இவரை பிடித்து அவரிடத்தில் ஒரு புஷ் பண்ண சொல்லி அவருக்கு சொல்லி இவருக்கு சொல்லி என்று அதிகாரத்தில் இருக்கின்றவர்களை எல்லாம் அணுகி எங்களுக்கு பெற முடியாத ஒன்றை பெற்றுக் கொள்வதற்கு முனைகின்றோமே, எந்த அளவுக்கு மோசமான செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த லஞ்சம் எடுக்கின்ற பழக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது எப்படி சொல்லி காட்டுகிறான்? யாரை பற்றி சொல்கிறான்? யூதர்களுடைய பண்பாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, சம்மா ஊனல் கதிப் அக்காலூனல் சுஹுத், சூரா மாயிதாவுடைய 42வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் பொய்யை செவியேற்பார்கள், பொய்களை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அது மாத்திரமல்ல, தடுக்கப்பட்ட பொருட்களை அதிகமாக உண்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தடுக்கப்பட்ட வழிகளிலே அதாவது அவர்கள் சம்பாத்தியம் செய்து உண்ணக்கூடியவர்கள் யார் என்றால் அந்த யூதர்கள் தான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது வதரா கஸீரம் மின்ஹும் யுசாரிஊன ஃபில் இஸ்மி வல் உத்வான், அவர்களே பெரும்பாலானோர், அந்த அவர்களே அதிகமானவர்களை நீங்கள் பார்த்தால் அவர்கள் அந்த யூதர்கள் அவர்கள் எப்படி தெரியுமா இருப்பார்கள்? பாவத்திலேயும் வரம்பு மீறி தவறான செயல்களில் ஈடுபடுவதிலேயும் விலக்கப்பட்ட வாக்லிஹிம் சூத் விலக்கப்பட்ட பொருட்களை உண்பதிலேயும் அவர்கள் விரைந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பதை நீர் காண்பீர்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் செய்பவைகள் லபீஸமா கானூ யஅமலூன், அவர்கள் செய்கின்ற அந்த காரியம் மிக மோசமானது என்று அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். அன்பான சகோதரர்களே, இந்த இடத்திலே தடுக்கப்பட்டவைகளை உண்பதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வாக்லிஹிம் சூத் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாங்கள் மிக அறிந்த பல்வேறு ஹதீஸ்களை அறிவித்த மிக முக்கியமான சஹாபாக்களில் ஒருவர், அவர்கள் இந்த இடத்திலே அந்த சூத் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அவர்கள் விளக்கம் அளிக்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், அதுதான் இந்த லஞ்சமாக இருக்கிறது. தவறான முறைகளிலே பணத்தை கொடுத்து தவறான முறைகளிலே அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த வழிகளிலே ஒரு மனிதன் சம்பாதித்து உண்ணக்கூடியதுதான் இங்கே அந்த சூத் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பார்ந்த சோழே, அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஹதீஸ் அபூ தாவூதிலே பதியப்பட்டிருக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ராஷிய வல் முர்தஷி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பேர்களை சபிக்கிறார்கள். அந்த இரண்டு பேர்களும் யார் தெரியுமா? ஒருவர் லஞ்சத்தை, அதாவது லஞ்சத்தை கேட்பவர், அடுத்தவர் லஞ்சத்தை கொடுப்பவர். லஞ்சம் கொடுத்து ஒரு விடயத்தை அதாவது பெற்றுக்கொள்ள முனைகிறார். அதே போன்று இன்னொருவர் லஞ்சத்தை எடுத்துக்கொண்டு அவருக்கு இல்லாத உரிமையை கொடுப்பதற்கு முனைகிறார். இந்த இரண்டு பேர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்பதாக அதாவது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இது சாதாரணமான வார்த்தையாக இருக்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய சாபம் என்பது, ரசூலுல்லாஹ் சபித்தார்கள் என்பது எல்லா சந்தர்ப்பத்திலேயும் கிடையாது. ஒரு சில சந்தர்ப்பத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். யூதர்களை ரசூலுல்லாஹ் சபித்திருக்கிறார்கள். அதாவது அல்லாஹ் சாபம் செய்வானாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள். உண்மையிலே லானத், லானத் என்று சொன்னால் இந்த இடத்திலே எது தெரியுமா? அதாவது அல்லாஹ்விடத்திலே லானத் என்பது, சாபம் என்பது அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாக்கப்படக்கூடியது.
அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் இவனை தூரமாக்குவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவனை சொல்வதாக இருந்தால் அவன் யார் தெரியுமா? லஞ்சம் எடுப்பவன், லஞ்சத்தை கொடுப்பவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு மிக மோசமானதுதான் இந்த லஞ்சமாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் லஞ்சத்துக்கே மனிதர்கள் அதாவது பழக்கப்பட்டு விடுகிறார்களோ அந்த நேரத்தில் போதைக்கும் புகைத்தலுக்கும் அடிமையாகிவிட்டவனை போன்று அதனை நிறுத்தவே முடியாது என்ற நிலைமைக்கு பாதிக்கப்பட்டு விடக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அவனுடைய சம்பாத்தியம் அதிலேயே போய்விடுகிறது. அவனால் லஞ்சம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. லஞ்சம் கிடைத்தால் தான் எனக்கு செய்யலாம் என்று அதிகமானவர்கள் அந்த நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். எனவே லஞ்சம் என்பது மனச்சாட்சியை கொன்று இதயங்களை கடினப்படுத்தக்கூடிய, வீரத்தையும் கண்ணியத்தையும் அப்படியே கரைத்து போடக்கூடிய ஒரு செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சிந்தித்து பார்த்தால் லஞ்சத்தின் மூலமாக, அந்த லஞ்சத்தை பெற்றுக்கொள்வதன் மூலமாக உரிமை இல்லாத, தகுதி அல்லாத பலருக்கு அந்த உரிமைகளும் தகுதிகளும் வழங்கப்படுவதன் காரணமாகத்தான் இன்று நாங்கள் பார்க்கின்றோம். எம்முடைய நாட்டிலே மாத்திரமல்ல, எம்முடைய சமூகத்திலே மாத்திரமல்ல, பல இடங்களிலே பல்வேறு அதாவது நல்ல சேவைகள் கூட, மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் கூட இடைநடுவே விடப்படக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அதற்கு தகுதியானவர்கள் இருக்கின்ற பொழுது, படித்தவர்கள், அதன் பொறுப்புகளை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்ற பொழுது அந்த நிலைமையை அவர்களை தட்டிவிட்டு, அதாவது அதிகாரிகளை பிடித்து, அதே போன்று பட்டம் பதவியில் இருக்கக்கூடியவர்களை பிடித்து, அதே போன்று இன்னும் பல அமைச்சர்களை பிடித்து அந்த இடத்துக்கு நான் தகுதி இல்லாமல் என்னை நியமிக்க வேண்டும் என்று கோரப்படும் பொழுது அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அந்த நேரத்திலே என்னென்ன பொறுப்புகளை செய்வதற்கு தனக்கு அதை பற்றிய தெளிவு இல்லையோ அதை பாரமெடுத்துக் கொண்டு அதை செய்ய முடியாமல் அப்படியே விட்டுவிடக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். எனவே அன்பான சோழே, எத்தனையோ விடயங்களை பார்க்கின்றோம். இதன் காரணமாக எத்தனையோ ஹுகூக்குகள், உரிமைகள் வீணாக்கப்பட்டிருக்கின்றன. எத்தனையோ மக்கள் அநியாயம் செய்யப்பட்டவர்களாக நியமிக்கப்படுவதற்கு லஞ்சம் காரணமாக இருக்கிறது. எத்தனையோ மக்கள் நிரபராதியாக இருந்தும் கூட லஞ்சத்தின் மூலமாக அவர்கள் அதாவது குற்றவாளிகளாக இடம் காட்டப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இந்த லஞ்சம் மிக மோசமான செயல் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, லஞ்சத்துக்காக பணத்தை மாத்திரமல்ல, அதாவது நாங்கள் சிந்தித்து பார்த்தால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே அதாவது ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த சம்பவம் அது லஞ்சத்தோடு சம்பந்தப்படாவிட்டாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய சஹாபாக்களுக்கு மிக தெளிவுபடுத்தக்கூடிய முறை, தெளிவான அதாவது ஹலாலை தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்படிப்பட்ட முறையில் தான் சம்பாத்தியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி.
அபூ ஹுமைத் சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸத் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டத்தை சேர்ந்த ஒரு மனிதனை அவரை ஜகாத் பொருட்கள் சேமிப்பதற்காக அவரை நியமிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே ஆமில்கள் என்று சொல்லி ஜகாத் பொருட்களை சேமிப்பதற்காக வேண்டி ஒருவரை நியமிப்பார்கள். அவருக்கும் ஜகாத்தில் ஒரு பங்கை கொடுப்பார்கள். இப்படியாக நியமிக்கப்பட்ட அந்த மனிதர், அவருக்கு இப்னுல் உத்பியா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர், அவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்து விட்டு அவர் மக்களிடத்திலே போய் ஜகாத் பொருளை ஒன்று சேர்த்து கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்விடத்திலே முன்வைக்கிறார், கொண்டு வந்து கொடுக்கிறார். கொடுக்கும் பொழுது அவர் ஒரு பகுதியை கொடுத்து விட்டு ரசூலுல்லாஹ்விடத்திலே பார்த்து சொல்கிறார்கள், ஹாதா லக்கும், இதுதான் ஜகாத், இதுதான் மக்களிடத்திலே சேமிக்கப்பட்டு வந்த பொருள் என்று சொல்லி வைத்துவிட்டு இன்னொன்றை காண்பிக்கிறார். ஹாதா உஹுதி அலி, இது எனக்கு ஹதியாவாக கொடுக்கப்பட்டது. அவர் ஜகாத்தை சேமிப்பதற்காக சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் யாரோ இவருக்கென்று இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் ஹதியான்னு கொடுத்து விடுகிறார். ஆனாலும் கூட எங்களுடைய பார்வையிலே பரவாயில்லை என்று தான் தோன்றும். அவர் ஜகாத்து பணத்தை எடுக்கவில்லை, அவருக்கு ஹதியாவாக கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த வழியை கூட ரசூலுல்லாஹ் தடை செய்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனை அப்படி சொன்ன நேரத்திலே அவரை பார்த்து சொல்கிறார்கள், ஹல்லா ஜலஸ ஃபீ பைத்தி அபீஹி ஓ பைத்தி உம்மிஹி. அவர் வீட்டிலே, தன்னுடைய தந்தையுடைய வீட்டிலே அல்லது தாயுடைய வீட்டிலே உட்கார்ந்திருக்க கூடாதா? அந்த நேரத்திலே ஃபயல்னுர யுஹ்தா லஹு அம்லா, அவர் வீட்டிலே உட்கார்ந்திருந்தால் அவருக்கு இந்த ஹதியா கிடைத்திருக்குமா? அப்படி பார்க்க கூடாதா என்று அவர் வீட்டிலே இருந்தால் இது கிடைக்கப் போவதில்லையே, ஜகாத்து பொருளை சேமிக்க போய்த்தானே இந்த ஹதியா கிடைத்து விட்டது என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள் என்ன, அதாவது நாளைய மறுமையிலே இப்படியாக அவர் கொடுக்கப்பட்டதை நாளைய மறுமையிலே வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய ஆத்மா எவன் கைவசம் இருக்குமோ அவன் மீது சத்தியமாக லா யஅகுது அஹதும் மின்ஹு ஷைஅன் இல்லா ஜாஅ யௌமல் கியாமத்தி யஹ்மிலுஹு அலா ரகபத்திஹி. யாரெல்லாம் இப்படியாக தவறான முறையிலே அவருக்கு உரிமை இல்லாதவற்றை பெற்றுக்கொள்வாரோ நாளைய மறுமையில் அவருடைய தோல்வியத்திலே அதை சுமந்து கொண்டு வருவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறார்கள், அது ஒட்டகமாக இருந்தால் அவர் சுமந்தது அவர் அநியாயமாக பெற்றுக்கொண்டது ஒட்டகமாக இருந்தால் அது கனைத்துக் கொண்டிருக்கும், மாடாகவோ ஆடாகவோ இருந்தால் அது கத்திக் கொண்டிருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த கைகளை உயர்த்தி ரசூலுல்லாஹ்வுடைய இந்த கமக்கட்டு பகுதிகளெல்லாம் அதாவது சஹாபாக்கள் காணும் அளவுக்கு கைகளை உயர்த்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா உன்னுடைய செய்தியை நான் இந்த மக்களுக்கு சொல்லிவிட்டேன் என்பதற்கு நான் உரைத்து விட்டேன், சொல்லி காட்டிவிட்டேன் என்று 3 முறை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருந்து வந்திருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த லஞ்சம் போன்ற தவறான வழிகளிலே நாங்கள் பொருள்களை ஈட்டுவோம் என்று சொன்னால் நாளைய மறுமையில் அல்லாஹ்விடத்திலே தப்பவே முடியாது என்பதை தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இன்னொரு சந்தர்ப்பத்திலே அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், யாரெல்லாம் ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது அவருக்கு, அவரை ஆமிலாக சமூகத்தின் ஒரு சேவைக்காக அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டு அதற்கென்று அவருக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது, அதற்கென்று அவருக்கு உத்தியோகத்துக்காக வேண்டி தேவையான அந்த சம்பாத்தியத்தை கொடுக்கப்படுகின்ற பொழுது அதற்கு மேலால் எடுக்கின்றார், தவறான வழிகளில் அவர் எடுக்கிறார் என்று சொன்னால் மக்களிடத்திலே லஞ்சமாக அல்லது ஊழலாக அந்த பொறுப்பை பயன்படுத்தி அவர் அநியாயமான முறையிலே பெற்றுக்கொள்வதாக இருந்தால் நாளைய மறுமையில் அவர் அதாவது அநியாயம் செய்யப்பட்ட நிலைமையில் அநியாயக்காரராகத்தான் நாளைய மறுமையிலே வருவார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றுதான், இன்றைக்கு நாங்கள் அதிகமானவர்களை பல பதவிகளுக்கு நியமிக்கின்றோம். உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கலாம், அதே போன்று பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், இன்னும் பொது சபைகளிலே பொது விடயங்களிலே தலைவர்கள், இன்னும் பல பொறுப்புகளிலே நாங்கள் அப்படியான பல பேர்கள் நியமிக்கின்றோம். அவர்கள் அந்த நேரத்திலே இப்படியான லஞ்சங்களை பெறக்கூடிய, அதே போன்று லஞ்சங்களுக்காக வேண்டி ஆடக்கூடிய மக்களாக இருந்தால் நாளைய மறுமையிலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளிகள் மாத்திரமல்ல, கடுமையான எச்சரிக்கை சொல்லப்பட்ட குற்றத்துக்கு ஆளாகுவார்கள் என்பதை நான் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் எங்களுக்கு சரியான நேரான வழியில் எங்களுடைய சம்பாத்தியத்தை அமைத்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு மாற்றமான அல்லாஹ் தடை செய்த விடயங்களை விட்டு தவிர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே அபூதர் உல் கிஃபாரி என்ற நபித்தோழர் அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே போய் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னையும் ஒரு ஆமிலாக ஒரு ஏரியாவுக்கு பொறுப்பாளராக நியமிங்களே யா ரசூலல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே போய் கேட்கிறார்கள்.
அபூதருடைய நிலையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக அறிந்தவர்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோல் பியத்திலே ஒரு தட்டு தட்டி, அபூதர்ரே சொல்லிவிட்டு, இன்ன கலாயிஃப், நீங்கள் பலவீனமானவர்கள், உங்களால் இந்த பணியை செய்வதற்குரிய தகுதியற்றவர்கள் நீங்கள் என்று சொல்லிவிட்டு, இன்னஹா அமானா, இந்த பதவி இருக்கிறதே இது ஒரு பொறுப்பானது, இது சாதாரணமான ஒன்றல்ல. ஒரு பதவி வெற்றத்துக்காக ஒருவரை நியமிக்கப்பட்டு விட்டால் அந்த பதவிக்கு பொறுப்பான அந்த வேலையை அவரால் செய்ய முடியுமாக இருக்க வேண்டும். அந்த அபூதர் ரலியல்லாஹு கேட்ட நேரத்தில் அவரை பற்றிய தகுதியை ரசூலுல்லாஹ் அறிந்து அவருக்கு ஒரு தட்டு தட்டி சொல்கிறார்கள், இதனால் இது சாதாரணமான ஒன்றல்ல. ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறார்கள், அது மாத்திரமல்ல அபூதர்ரே, நாளைய மறுமையில் இந்த பதவியால், இந்த பதவி எந்த நிலைமைக்கு மனிதனை தள்ளும் தெரியுமா? இன்னஹா ஹிதியுன் வனதாமா, நாளைய மறுமையில் மனிதன் கை செய்தப்படக்கூடிய, நாளைய மறுமையில் இழிவடையக்கூடிய ஒன்றுதான் இந்த பதவி என்பதை நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பான சோலே, பதவி பதவி என்று அதற்கு தகுதி இருந்தால் மாத்திரம்தான். இன்று நாங்கள் பார்க்கின்றோம், தேர்தல் சமீபத்திருக்கிறது, உள்ளூராட்சி தேர்தல் சமீபத்திருக்கிறது. ஆனால் அதிலே நாங்கள் எத்தனையோ பேர்களை பார்க்கின்றோம், அவர்களுக்கு ஒரு வார்த்தை பேச தெரியாது, அவர்களுக்கு அந்த அனுபவம் கிடையாது, அவர்கள் இந்த பதவியை பெற்றுவிட்டால் என்ன செய்வார்கள் என்பது கூட தெரியாது. ஏதோ ஒரு கட்சிக்கு ஆள் தேவை என்பதற்காக ஒவ்வொரு இடத்திலேயும் பொறுக்கி பொறுக்கி ஒவ்வொருத்தரை எடுத்துக் கொள்கிறார்கள். அன்பான சோலே, இப்படியான பதவிக்கு உள்வாங்கப்பட்டு விட்டால் இதை தனக்கு செய்ய முடியுமா என்பதை முதலாவதாக அவரவராக சிந்திக்க வேண்டும். அன்பான சோலே, இல்லாவிட்டால் யாரோ செய்து கொண்டு போகட்டும். இது நாங்கள் பார்க்கின்றோம் தானே, எமது நாட்டின் நிலைமையை மாத்திரம் சிந்தித்து பார்க்கலாம். எத்தனை கோடிகளை இன்று எமது நாட்டின் பொருளாதாரத்தை அப்படியே சென்ற சென்ற ஆட்சிகளிலே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒன்றல்ல, இரண்டல்ல, நூறல்ல, ஆயிரம் அல்ல, பல ஆயிரம் கோடிகளை கூட அப்படியே விழுங்கி சென்றவர்கள் இருக்கின்றார்களே. எதற்காக இப்படிக்கு ஒரு பதவி? ஏன் இந்த பதவி? எனவே பதவி என்பது அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய, அல்லாஹ்வுக்காக வேண்டி செயலாற்றக்கூடிய, அல்லாஹ்வுக்காக மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்றால் நாளைய மறுமையில் அது எங்களுக்கு வெற்றியை பெற்றுத் தரும். மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய பணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களை சிறப்பித்து கூறியிருக்கிறார்கள். சின்ன வயதிலே நடந்த ஒரு சம்பவத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், அதிலே எனக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் அது எனக்கு பெருமையானது என்று சொல்லியிருக்கிறார்கள். சமூக பதவிகளில் ஈடுபடுவது, சமூகத்துக்காக சேவை செய்வது அது ஒன்றும் குறையல்ல, ஆனால் அதற்கு தகுதியானவர்களை பெற வேண்டும். எனவே அன்பான சோழே, இந்த அடிப்படையிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த லஞ்சம் என்பது இன்று சாதாரணமான ஒன்றல்ல.
அதிகமாக பாடசாலைகளிலே ஆட்களை மாணவர்களை சேர்ப்பிக்கின்ற நேரத்தில் கூட இன்று எத்தனையோ பாடசாலைகளிலே லஞ்சம் இல்லாமல் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். அந்த லஞ்சத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த லஞ்சத்தை கொடுத்தாவது அதே பாடசாலையிலே மகன் படிக்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, குற்றங்களின் பொழுது தண்டனைகளை அதே போன்று அபராதங்களை தவிர்ப்பதற்கு நாங்கள் பாதையிலே வாகனங்களை ஓட்டிச் செல்கின்றோம். அந்த நேரத்தில் ஒரு குற்றம் செய்து விட்டோமா, அந்த நேரத்திலே அந்த தடக்கொலை அதை எடுப்பதற்கு நாங்கள் பின்வாங்கி அந்த பொலிசோடு பேசிக்கொள்கிறோம். ஏதோ கொடுக்கின்றோம், கொடுத்துவிட்டு வேறு வேறு பேர்களிலே அதை மக்களுக்கு சொல்கிறோம். ஏதோ பொலிசுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்தோம், அதை செய்தோம், இதை செய்தோம், தப்பி வந்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே பெருங்குற்றம் சகோதரர்களே. இப்படியான லஞ்சங்கள் கொடுக்கப்படுகின்ற பொழுதுதான் உரிமைகள் பாழாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சி நடப்போம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணி நடப்போம். இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது சம்பாத்தியத்திலே முறையாக நாங்கள் நடந்து கொள்வோம். அல்லாஹ் எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவான் என்பதை புரிந்து கொள்வோம். வல்லநாயன் ரஹ்மான் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், பாவங்களை பெற்றோர் உஸ்தாதுகளுடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. இஸ்லாத்தை முஸ்லிம்களையும் பாதுகாப்பாயாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கொடுப்பாயாக. அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலில் முஸ்லிமீன அஜ்மஈன் வஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.